நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா 247 லீட்ஸை நம்ம ஜென்ரேட் பண்ணிட்டோம் இவி வெஹிக்கிளோடது. சரிங்களா? முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், 100 லீட் டச் பண்ணும்போது நான் போட்டிருப்பேன். இப்போ 247 லீட்ஸ் அப்படிங்கிறது நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். பிப்ரவரி 15 நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட 27. சரிங்களா? இன்றைக்கி வெறுமே பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து 247. காஸ்ட் பர் லீட் ரொம்ப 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 கம்மி. ஏன்னா ஒரு வெஹிக்கிளோட காஸ்ட் வந்து 3 lakhs வருது. ஸோ நம்மளுக்கு வந்து 22 ரூபாவில் ஒரு லீடு வந்து நம்மளால் ஜென்ரேட் பண்ண முடியுது. இதை தாண்டி பிராண்டிங் அவங்க சொல்கிற டிஸ்ட்ரிக்டில் கிட்டத்தட்ட 90,000 பேர்த்துக்கு வந்து இந்த ஆட் ஆனது போயிருக்கு. அந்த 90 பேரும் வந்து 90,000 பேரும் பார்த்துட்டிங்கன்னா இந்த ரிலேட்டடாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே போயிருக்கு. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பிராண்டும் ஆயிருக்கு, அவங்க சைட்லேருந்து நம்மளுக்கு என்கொயரியும் வந்திருக்கு, ஃபாலோ போயிட்டுருக்கு, சைட் விசிட் அதாவது வந்து டெஸ்ட் டிரைவிங் வந்து அவங்க இடத்துக்கே போய் போன மாதிரி இருக்குது. இங்கே வந்து டெஸ்ட் டிரைவ் பண்ணவங்களும் இருக்காங்க, கன்வெர்ட் பண்ணுற மாதிரி நிறைய ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி இது வந்து ஜஸ்ட் ஒரு 20 நாளில் நடந்த ப்ராசஸ். சரிங்களா? அப்போது ஒரு 2 மாதம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எங்கேயுமே போகாமல் நம்ம business, நம்மளோட சர்வீஸ், நம்ம ப்ராடக்ட் வந்து சேல் ஆகிட்டே இருக்கும், நம்மளுக்கான என்கொயரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் டிஜிட்டலோட அட்வான்ஸ் லெவல். நம்ம எங்கேயுமே போகாமல் நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம கஸ்டமரை ரீச் பண்ணி அவங்ககிட்ட இருந்து என்கொயரி எடுக்க முடியும். சரிங்களா? Thank you.